மனைவி உங்களை ஏமாற்றுகிறாள் என்று தெரிந்தால் என்ன செய்ய வேண்டும்? மனைவி ஏமாற்றுகிறாரா என்பதை உணர்வது மிகவும் வருத்தகரமான மற்றும் சிக்கலான அனுபவமாக இருக்கும். இதைச் சமாளிக்க மனசாரி செய்து நிதானமாக கற்றுக்கொள்வது முக்கியமானது. சரியான முடிவுகளை எடுக்க சில நடவடிக்கைகள் உதவும். 1. உறுதியான ஆதாரங்களை திரட்டுங்கள். முதலில் உங்கள் சந்தேகம் உண்மையானதா என்பதை உறுதிப்படுத்துவதற்கான ஆதாரங்கள் இருப்பதா என்று கவனியுங்கள். தவறான புரிதலால் பிழையான முடிவுகளை எடுக்க வேண்டாம். இரண்டாவது, உங்கள் உணர்வுகளை சமாளிக்கவும். இந்நிலையில் வலியும் மன உளைச்சலும் ஏற்படலாம். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கான ஆதரவையும் நீங்கள் நம்பத்தகுந்தவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். மூன்றாவது, தனிப்பட்ட பேச்சுவார்த்தை நடத்துங்கள். உங்கள் மனைவியுடன் நேரடியாக பேசுவதற்கான நேரத்தை ஒதுக்குங்கள். ஏமாற்றத்தை குறை கூறி கடுமையாக பேசாமல் அவரிடம் உங்கள் சந்தேகத்தை நேர்மையாக பகிர்ந்து கொள்ளுங்கள். நான்காவது, நேர்மறையான கேள்விகளை கேளுங்கள். உண்மையை அறிய அதிக நிதானமாகவும் திறமையாகவும் கேள்விகள் கேட்குங்கள். குற்ற உணர்வில் கொஞ்சம் யோசிப்பதற்கான வாய்ப்பையும் கொடுக்க வேண்டும். ஐந்தாவது, சிகிச்சை மற்றும் ஆலோசனை தேடுங்கள். இத்தகைய சிக்கல்களை எதிர்கொள்ள உங்களுக்கு மனரீதியாக ஆதரவு தேவைப்பட்டால் தக்க ஆலோசகர் அல்லது திருமண கவுன்சிலர் ஒருவரின் உதவியை பெறுங்கள். ஆறாவது, முடிவை எடுப்பதற்கு நேரம் காத்திருங்கள். உணர்ச்சிகள் சற்று அடங்கிவிட்டால் மறுபரிசீலனை செய்து மனைவியுடன் பேசுங்கள். உங்கள் திருமணத்தை மீண்டும் சரி செய்ய ஆர்வம் உள்ளதா என்பதை பற்றி சிந்தியுங்கள். ஏழாவது, வெளிப்படையாக உங்களை வெளிப்படுத்துங்கள். அவர் உங்களை ஏமாற்றியதன் காரணம் என்ன என்பதில் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருங்கள். சில நேரங்களில் தாம்பத்திய உறவுகளில் பரஸ்பர புரிதல் இல்லாமல் போனால் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம். எட்டாவது, மன்னிப்பு அல்லது பிரிவுக்கான முடிவு. உங்களை அறிந்து கொண்டு உங்கள் எதிர்காலத்தை பற்றி தீர்மானிக்க முடிவெடுக்கவும். சிலர் மன்னிப்பை தேர்வு செய்யலாம், மற்றவர்கள் பிரிவை தேர்வு செய்யலாம். முடிவில் எதுவாக இருந்தாலும் உங்கள் மனநிலையை சரிசெய்து ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான பாதையை தேர்வு செய்யுங்கள். உங்களுக்கு மன அமைதி கிடைப்பதற்கான வழிகளை கண்டறியுங்கள். ஏனெனில் உங்களின் நலமும் வாழ்க்கையின் முக்கியமான பாகம்.